எழுநூத்தம்பது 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 எல்லாம் விட்டுற பாரு. எழுநூ எட்நூறுவா தரியா? எட்நூறுவா கொடு. எட்நூறுவா கையில் காசு வாங்கிட்டு போ. ஆ, எடுத்துக்கோ.
ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆ தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறநூறு, அறநூறு.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். ஐநூறு,
அது என்ன பார்க்குறியா நீ அங்கே வீட்டில்? அறநூறு, ரெண்டாயிரத்தி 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 ஆ அறநூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி அற
அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது.
மக்களே, எங்கள் முத்தக்கா கடையில் பாருங்கள், இன்றைக்கி சமைக்க வச்சுருக்காங்க. இது வந்து முள், இது முள் மீன், இது
கிளி கிளி காரை.
கிளி மீன். இதை பாருங்கள், அதில் மீன் குட்டி போட்டிருக்கு. இது எல்லாம் குட்டி குட்டி போட்டிருக்குங்க எல்லா மீனும். இது ஒரே ஒரு சீலா மீன், ரா ராம்பாறை, க சங்கரா மீன், கிளிச்ச மீன், காணாங்கழுத்த புதுசாக புதுசாக பாறை, நாக்கு மீன் கூட நிறையா. இதெல்லாம் வந்து பொருவா மீன், கத்தலை பொடி எல்லாமே கலந்துருக்கு. இதை பாருங்க, இதில் வந்து முள் மீன் இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து அக்காட்ட வாங்குங்க மக்களே. ஏ நம்ம கடையை பாருங்கள் மக்களே, புது புது எறா வச்சுருக்காங்க. சமைக்க எறா, கடல் எறா, பெரிய கிளி மீன், சின்ன சின்ன நெடுவா, அது வந்து சீலா மீன், சங்கரா மீன், கொடு பாறை மீன், எல்லாம் பாறை தான் இருக்குது பாருங்கள். காணாங்கழுத்தை இருக்குது. இன்னும் நிறையா போய் போர்டில் வந்து குட்டி போடும் பாருங்கள். போய் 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 எடுத்துன்னு வருவாங்க அவங்க. ஏழை எடுத்துக்கிட்டே வருவாங்க. ஏழை எடுக்க போயிருக்காங்க.
எதிரியா நினைக்கிறவள நல்லவன்றா, நினைக்கிறவள எதிரியான்றா.
எங்கள் அம்மா போயிருக்காங்க பாருங்கள். அம்மா
ஆ வாமா.
இரநூறு, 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 இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது தள்ளுகிறப்பா.
ஆயிரத்தி ஐநூறு.
இரநூத்தி இருபது.
நான் இரநூத்தி ஐம்பது ரூபா யார் தரது? இரநூத்தி இருபது.
வரேம்மா.
இரு இரு, இரநூத்தி பத்து ரூபா, இருநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி ஐம்பது.
ஏ இரநூத்தி அப்புறம் அக்கா கேட்குது கூட.
அதான் நான் சொல்லிட்டேன், கொடுத்துட்டேன்.
மக்களே, எங்கள் சாந்தாக்கா கடையில் பாருங்கள், புது புது வெலை மீன் இருக்குது. பெரிய பெரிய வெலை மீன், பாறை மீன் இருக்குது, சங்கரா மீன் பெருசு பெருசாக இருக்குது, பன்னி கொடுவா இருக்குது, அதுவும் வெலை மீன் தான். எறா பாருங்கள், கடல் எறா இருக்குது, வளர்ப்பு எறா இருக்குது, காரை இருக்குது, ந நண்டு பாருங்கள்.
காரை வேணாமா? கீழே இருக்கிற நம்பர் சரண்யா ராம்குமார்னு.
இதுதான் வந்து வெள்ளை வவா மக்களே பாருங்கள், வெள்ளை வவா, வெள்ளை வவா மக்களே பாருங்கள்.
இல்லை, நான் வரேன்.
அஞ்சு வெள்ளை வவா வச்சுருக்காங்க அக்கா, சாந்தா அக்கா வந்து வாங்கிக்கலாம். ஒரிஜினல் வெள்ளை வவா, இதுதான் ஒரிஜினல் வெள்ளை வவா. என்னம்மா மக்களே, அக்கா கடையில் பாருங்கள், பெரிய பெரிய வஞ்சரம் இருக்குது, சங்கரா இருக்குது, சங்கரா பெருசாக இருக்குது. நாக்கு எல்லாம் ஒரு ஒரு கிலோ சைஸில் இருக்குது பாருங்கள். அப்படியே துண்டு துண்டு போட்டு அப்படியே வறுக்க வேண்டியதான். இது வந்து எல்லாமே கொடுவா மீன் தான், வெலை மீன் கிடையாது. கொடுவாலே இது ஒரு வகை கொடுவா. இது பாறை மீன், காணாங்கழுத்தை, நண்டு, ஏறா, பெரிய ஏறா, சின்ன ஏறா. இந்த பாருங்கள், கூட நிறையா ஒரே காரப்பொடி, க கலப்பு பொடி எல்லாமே வச்சுருக்காங்க. இது குழம்பு வாங்கிறது எல்லாம் புது மீன்.
நண்டு கிளி எல்லாம் இங்கே
எது வாங்க நீ தான் இப்போ கால் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். நான் என்ன பையா வாங்கி அந்த தரவா. ஆ வைங்க நாயில மீனுக்கிறப்ப எல்லாம் சும்மா.
மக்களே, கருவாடு இருக்குது பாருங்கள், எல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. புது கருவாடு, வீட்டிலே போடுற கருவாடு தான். சங்கரா கருவாடு, காணாங்கத்தை கருவாடு, இது சீலா கருவாடு பாருங்கள். அப்படியே காய வச்சு அப்படியே கொடுப்பாங்க. இங்கேயே இது பண்ணி இந்த சா மதியானத்துக்கு மேலே அப்படியே கிழிச்சு போட்டு வெயிலில் காய வச்சு ரெண்டு நாள் கழிச்சு அப்படியே விற்றுலாம். மண்ணு கிண்ணு இல்லாமல் புதுசாக இருக்கும்.